நுரையீரலுக்கு மட்டும் இல்லை, ஆண்மைக்கும் சிறப்பான மூலிகை. சளி தொந்தரவு இருக்கிறவங்க, குளிர் பிரதேசத்தில் வசிக்கிறவங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு சிறப்பான மூலிகை. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து எதிர்பார்த்தலே கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்கு ஏன் கிடையாது அப்படின்னா, அம்மா சரியான ஆகாரம் சாப்பிட்றதில்ல. குழந்தை பெற்ற தாய்மார்கள் இந்த ரசத்தை வந்து அதிகம் சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு பால் ஊட்டும் போது அந்த பால் மூலமாக குழந்தைக்கு எதிர்பார்த்தல் கிடைக்கும். ஒரு பதினஞ்சு நாள் குடிச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து அவன் மனைவியோட அந்த சம்போகம் பண்ணும்போது அவனோட ஆற்றல் வந்து வெகு சிறப்பாக இருக்கும், அபாரமாக இருக்கும்.
யோகா மீடியா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கான்னு உங்களுக்கே தெரியும், கனகராஜ் ஐயா. ஸோ அவர் இன்றைக்கி மூலிகையோடு இருக்கார். அந்த மூலிகை எது எதுக்கு என்னென்ன மாதிரி பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது என்ன மூலிகைங்க ஐயா?
இதுக்கு பேர் தான் தூதுவளை.
ஓகே ஓகே. இது என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
இந்த தூதுவளை பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரலுக்கு வெகு சிறப்பான மூலிகை.
Okay okay.
நுரையீரலுக்கு மட்டும் இல்லை, ஆண்மைக்கும் சிறப்பான மூலிகை. எங்கே போனாலும் நான் அந்த டாபிக் வந்து தான் போவேன். ஆமாம், ஏன்னா நான் தயாரிக்கிற மருந்தே அது மாதிரி தான்.
பார்த்துக்கலாம். ஓகே ஓகே.
இப்போது இந்த தூதுவளை பார்த்தீங்க அப்படின்னா இதோட பூ பாருங்கள், கத்திரிப்பூ மாதிரி இருக்குங்களா?
ஆமாம், பூ. ஆமாம் ஆமாம், இருக்கு.
நீல, அதாவது ஊதா கலரில் இருக்குது, கத்திரிப்பூ மாதிரி இருக்குது.
ம்.
இதோட காய்கள் பாருங்கள், இது பழம்.
பழம்.
இது காய் கீழே இருக்கிறது காய், மேலே இருக்கிறது பழம்.
ம். காய் ஓகே. ம்.
இது இந்த தூதுவளை ஒரு அதிகப்படியான சளி தொந்தரவு இருக்கிறவங்க, குளிர் பிரதேசத்தில் வசிக்கிறவங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு சிறப்பான மூலிகை.
ஓகே ஓகே. ம் ம். ம். ஓகே.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசத்தில் வசிக்கிறவங்க எல்லார் வீட்லேயும் இந்த தூதுவளை இருக்கும்.
இருக்கு.
இதில் வந்து ரசம் செய்யலாம்.
ரசம், தூதுவளை ரசம்.
ரசம், தூதுவளை ரசம்.
எஸ்.
அது எப்படி சிலருக்கு இன்றைக்கி இருக்கிறவங்களுக்குலாம் செய்ய தெரியுதோ இல்லையோ, இருந்தாலும் நாம் இதை இப்போ சொல்லிடலாம்.
சரி, சொல்லலாம் கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ நாம் இதை ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் இப்போ நம்ம போடுறோம்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தூதுவளை இப்போ இப்போ நம்ம வச்சுருக்கிறோம், இந்த அளவுக்கு போதும்.
ஆமாம். ஓகே.
இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் விட்டு வதக்கணும்.
ம்.
நம்ம கொத்தமல்லி புதினாலாம் வதக்கிறோம்ல, அது மாதிரி இதையும் சேர்த்து வதக்கணும்.
ஓகே.
வதக்கின பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது குப்பைமேனி இலை, குப்பைமேனி இலை இருபது இலை.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த வாதநாராயணன் மரம் அப்படின்னு இருக்குது, வாத நாராயண மரம் அப்படின்னு இருக்குது.
ம். நாராயண மரம்.
அது பெரும்பாலும் ரொம்ப அரிதாயிடுச்சு, ரொம்ப அழிஞ்சிருச்சு.
ம். இப்போ தான். ஓகே.
அதோட நுனி கொழுந்து, அது வந்து ஒரு பத்து கொழுந்து.
ம்.
இப்போ நான் குப்பைமேனி சொல்லியிருக்கிறேன், வாதநாராயண இலை கொழுந்து சொல்லியிருக்கிறேன், இந்த தூதுவளை சொல்லியிருக்கேன்.
நாராயண.
இது கூட ஒரு அஞ்சு அல்லது ஆறு வேலிப்பருத்தி இலை.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ நாலு ஐட்டம் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இந்த நாலு ஐட்டத்தையும் என்ன பண்ணணும் நான் பார்த்தீங்கன்னா நல்லா உரலில் போட்டு ஆட்டணும்.
ம்.
ஆட்டி நல்லா நைஸாலாம் ஆட்டக்கூடாது, ஒன்று ரெண்டாக ஒன்று ரெண்டாக உடச்சி போடுற மாதிரி நான் ஆட்டி அது கூட நமக்கு தேவையான அளவுக்கு காரம், முடிந்தால் மிளகு சேர்த்துக்கிறது பெஸ்ட்டு.
ம். ஓகே. ம்.
அப்படி இல்லை அப்படின்னா வரமிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடக்கூடாது.
ம்.
வரமிளகா ஒரு ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம்.
ம்.
தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம்.
ம்.
இதை சேர்த்து ரசம் வச்சு சளி தொந்தரவால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, முக்கியமாக சின்ன குழந்தைங்களுக்கு வரணும்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி சின்ன குழந்தைங்களுக்கு தான் சளி தொந்தரவு அதிகம். இன்றைக்கி வந்து இந்த கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிற அப்பா அம்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போய் நிம்மதியாக இருக்க முடியல.
ஓகே.
ஒரு பத்து மணிக்கு போய் ஆஃபீஸ் சேருவான், உடனே ஃபோன் அடிக்கும், சீக்கிரம் புறப்பட்டு வா, பையனுக்கு உடம்பு சரியில்லை, லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டே இருக்காம்பாங்க.
ம்.
அவன் அடித்து பிடிச்சி பர்மிஷன் வாங்கிட்டு வருவான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஆண்கள் அவதிப்படுறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து எதிர்பார்த்தலே கிடையாது.
ம்.
சின்ன குழந்தைங்களுக்கு ஏன் கிடையாது அப்படின்னா அம்மா சரியான ஆகாரம் சாப்பிட்றதில்ல.
சாப்பிடலாம்.
புருஷன் ஏதாவது சாயந்தரம் பொட்டலம் பொட்டலமாக வாங்கிட்டு வந்து கொடுத்தானே சாப்பிட்டுட்டு பேப்பரை சுருட்டி அப்படி ஜன்னல் பின்னாடி தூக்கி போட்டு படுத்துக்குவாங்க.
ம்.
அதனால் நல்ல ஹெவியான ஆகாரங்கள் சாப்பிடணும். சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்டா அந்த தாய்ப்பால் மூலமாக குழந்தைக்கு சத்து வரும்.
ஓகே.
அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பெற்ற தாய்மார்கள் இந்த ரசத்தை வந்து அதிகம் சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு பால் ஊட்டும் போது அந்த பால் மூலமாக குழந்தைக்கு எதிர்ப்பாற்றல் கிடைக்கும்.
சாப்பிடலாம். ம்.
அந்த சளி தொந்தரவுகள், அந்த மூச்சுத்திணறல், இன்றைக்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா புகை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எதை பண்ணுறாங்க.
ம். ஆமாம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு வராமல் தடுக்கணும்னா தாய்மார்கள் வந்து ஒன்றா இதை ரசம் வச்சு குடிக்கலாம், அல்லது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ம். சாப்பிடலாம்.
நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பர். ஓகே.
ஓகேங்களா? அடுத்தது எல்லாமே எல்லாமே அரைச்சி ரசத்தில் போடலாம்.
பழமெல்லாம் சாப்பிடலாமா? பச்சையாக சாப்பிடக்கூடாது.
ப பச்சை சாப்பிட முடியாது முடியாது ஏன்னா எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மூலிகை தான் பச்சையாக சாப்பிட முடியும்.
ஓகே. ம்.
வெள்ளரிக்காயை வந்து நம்ம பச்சையாக சாப்பிடலாம்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி மற்ற காயை சாப்பிட முடியுமா?
சாப்பிடலாம். ம்.
முடியாது. எலுமிச்சங்காயை அப்படி சாப்பிட முடியுமா?
சாப்பிடலாம்.
முடியாது. அது அதுக்கும் ஒரு பக்குவம் இருக்குது.
ஓகே.
இதை வந்து காய இதை இப்படியே சாப்பிட முடியாது.
ம். ஓகே.
இப்போ அடுத்தது வந்து நான் என்னுடைய சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறேன்.
ம். ஓகே. ம்.
ஓகேங்களா?
கண்டிப்பாக.
ஆண்மைக்கு எப்படி இது பயன்படுது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
ம். சொல்லுங்கள். கண்டிப்பாக.
கீரையில் பார்த்தீங்கன்னா நருந்தாளி கீரை அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆ.
நருந்தாளி கீரை அப்படின்னா அதாவது வந்து ஒரு ஆட்டின் மாதிரி இருக்கும் அந்த கீரை, வேலியில் படர்ந்துருக்கும்.
ம். ம்.
ஒரு பூ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளை கலரில் இருக்கும்.
Okay. Okay.
அது மாதிரி இருக்கிறது நருந்தாளி.
ம்.
அந்த நருந்தாளியில் பார்த்திங்கன்னா அந்த கீரையில் நடுவில் வந்து ஒரு கோடு இருக்கும், பச்சை கலர் கோடு. அதுதான் வந்து நம்ம அது நருந்தாளியா சாதாரண தாலியா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான அடையாளம்.
அடையாளம்.
இந்த நருந்தாளி கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த தூதுவளை இலை இது ஒரு கைப்பிடி அளவுக்கு இதை எடுத்துக்கலாம்.
இது.
இதை ரெண்டையும் நல்லா மைய அரைக்கணும்.
ம்.
நல்ல நல்ல மைய அரைச்சி அது கூட கொஞ்சோண்டு முருங்கைப்பூ போட்டு
ம்.
கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம், அல்லது பாலில் காய்ச்சி குடிக்கலாம். அது மாதிரி காய்ச்சி ஒரு பத்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து குடிக்கும்போது குடிச்சிட்டு ஒரு பதினஞ்சு நாள் குடிச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து அவன் மனைவியோட அந்த சம்போகம் பண்ணும்போது அவனோட ஆற்றல் வந்து வெகு சிறப்பாக இருக்கும், அபாரமாக இருக்கும்.
ம்.
ஆனால் மூணே மூலிகை தான், ரொம்ப சிம்பிளான மூலிகை தான்.
மூணு.
ஆனால் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு ஏன் இந்த குழுவெலாம் இவ்வளோக்கு நாளைக்கு முன்னாடி கிடைக்கலன்னு அவனே ஆச்சரியப்படுவான். அந்த அளவுக்கு வந்து இந்த தூதுவளையில் மகத்துவம் இருக்குது.
ம். சூப்பர், சூப்பர், சூப்பருங்க.
ஓகே,
என்ன வியூவர்ஸ், சார் சொல்லியிருப்பாரு, நீங்கள் கேட்டிருப்பீங்க தூதுவளையில் என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலான்னு சார் சொல்லியிருப்பார். தூதுவளை ரசம் வச்சு குடித்தா குழந்தைங்களுக்கு சீக்கிரம் சளியாகும் மற்றும் ஆண்மைக்கும் இந்த இது செட் ஆகும் சார் சொல்லியிருப்பார். அது இல்லாமல் இதுக்கு வேறு எதுவும் மாற்று இது இருக்குங்க சார்?
மாற்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தூதுவளை லேகியம் அப்படின்ட்டு இருக்குது.
ஓகே ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா ச- சளி இருமலுக்கு சூரணம் அப்படின்னு இருக்குது.
இருக்கா?
சூரணம் பேஸ்லேயும் இருக்குது, லேகியம் பேஸ்லேயும் இருக்குது.
இப்போ வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது சூரணமாக தேவைப்படுறீங்க அது மாதிரி எடுத்துக்கலாம். லேகியமாக மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிட்றீங்க எடுத்துக்க, இது மாதிரி எடுத்துக்கலாம். ஆ, பால் அல்லது சுடுதண்ணி ஏதாவது ஒன்று இதை சாப்பிட்டுட்டு எடுத்துக்கலாம்.
ம் ஓகே, பால்.
அது வந்து சுடுதண்ணியில் கலந்துக்கலாம். ஆ, இது வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பால் அல்லது சுடுதண்ணி குடிக்கலாம்.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
ம் ஓகே.
எனவே வியூவர்ஸ், உங்களுக்கு இது கிடைக்கலனா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.